தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜெயலலிதா பிறந்தநாளில் புதிய கட்சியை தொடங்குகின்றார். ஜெயலலிதா பிறந்தநாளில் புதிய கட்சியை தொடங்குகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டசபை தேர்தல் நெருங்கி விட்டது. தற்பொழுது புதிய கட்சிகள் ஆரம்பிக்கப்படும், புதிய சாதி அமைப்புகள் ஆரம்பிக்கப்படும். புதிதாக தொடங்கப்பட்ட சாதி கட்சிகள், சாதி அமைப்புகள், அரசியல் கட்சிகள் தேர்தலில் போட்டியிடலாம் அல்லது பிற கூட்டணிகளுக்கு ஆதரவளித்து பெட்டி வாங்கலாம். இதுதான் இயல்பு. இந்த சூழ்நிலையில் புதிதாக ஒரு அரசியல் கட்சியை செல்வி ஜெயலலிதா பிறந்தநாளில் தொடங்குகிறார் ஒரு பிரபல பெண் தலைவர். அவர் வேறு யாருமல்ல, ஜெயலலிதாவின் உடன்பிறவா சகோதரி சசிகலா. ஜெயலலிதா பிறந்தநாளில் புதிய கட்சியை தொடங்க உள்ளதாக கூறப்படுகிறது. புதிய கட்சியை தொடங்கி அரசியலில் களம் காண்கிறார். தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணைந்து போட்டியிடலாம் என்று கூறப்படுகிறது. ஆனால் அவர் திருமங்கலம் தொகுதியில் போட்டியிட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தனித்து போட்டியிடுகின்றாரா, தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிடுகின்றாரா, தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணைந்து போட்டியிடுகின்றாரா என்பது தெரியவில்லை. தன்னுடைய முப்பத்தொன்பது அரசியல் அனுபவத்தை பயன்படுத்தி அம்மா ஆட்சியை மீண்டும் அமைக்கப் போவதாக கூறுகிறார். வருகிற சட்டசபை தேர்தலில் சசிகலா போட்டியிடுகிறார். அதற்கு முன்பாக செல்வி ஜெயலலிதா பிறந்த நாளில் புதிய கட்சியை தொடங்குகிறார் சசிகலா. தான் தான் உண்மையான அதிமுக என்று கூறி வந்தார். ஆனால் அவர் பின்னால் தொண்டர்கள் யாரும் கிடையாது. தேர்தல் ஆணையமும் நீதிமன்றமும் பாஜகவும் கைவிட்டதால் புதிய கட்சியை தொடங்கும் முடிவை எடுத்துள்ளார்.